போலாமா இந்த நேரத்துல எங்கம்மா போறீங்க பசி தாங்க முடியல அக்காவும் பாவமா இருக்கா பட்டணம் பக்கம் தானே அங்க போய் அங்க யாருமா இருக்காங்க யாரும் இல்ல வந்து வந்து பசி அறியாம இருந்த எங்களை இன்னைக்கு பசி திங்குறது சரவணா இது கஞ்சிதானே ஆமாமா ஊர்ல பிச்சை எடுத்த கஞ்சிமா அது எனக்கு அம்மா சின்னம்மா இது ஊர் பிச்சை நாங்க குடிக்கக்கூடிய கஞ்சிமா அம்மா அம்மா வேண்டாமா வேண்டாமா எந்த கஞ்சியா இருந்த இது பசி சீக்குது இல்லையா ஊருக்கு எல்லாம் படி இழந்த உங்களுக்கு அம்மா இந்த நிலை அம்மா

பரிசு பணம் வாங்கி சந்தோஷமா இருக்காங்க பழம் வித்துட்டு வரும்போது பரிசு வாங்கிக்கிற வாழ யாருமே வாங்கலயே சித்தமா இது பட்டமா இங்க செழுமை மட்டும்தான் வெளியே போகும் வறுமை வெளியே போகாதுமா அப்படின்னா நாம வறுமைய கூவித்தான் விக்கணும் எப்படி உங்களுக்கு చిన్న పళం తా మేణమా సేలత్ పడం ఏమా చిన్న పళం తాం பக்கத்திலே அடுக்கு மல்லி பூக்கோள் கூட்ட பழம் வேணுமா ஆத்தங்கர பக்கத்திலே அடுக்குமல்லி பூக்கோள் கூட்ட பழம் வேணுமா இல்லை குளத்தங்க ஏண்டா கந்தா நழிவினை என்னைக்கு இருந்தாலும் சிக்காம போகாது சிக்குதோ இல்லையோ எனக்கு அவமானமா இருக்கு அன்னைக்கு ராத்திரி வேலனுக்கு துணையாக இருக்கிற அந்த சரவணன் மட்டும் வரல பல நாளா பார்த்து வச்சிருந்த அந்த பறவை பறந்துருக்கா அந்த வைத்தியம் ஏண்டா இந்த பக்கமா வருது உங்களை மாதிரி பைத்தியம் பிடிக்கலடா கண்ட பெண்கள் பின்னால நாயா

எங்க மாமா கேட்டுமாயரி. இந்த மாதிரி scient Tiffanyurat அதவுமமிட municipalityாரி allora உனக்கிgiaு அ capit yağ domain有一폰ffe الأ்தவு ஏ Rhode ஏ ஏத furry jaar சா பினைமிட ஏ இனும் நைப்போது நிகும் புனர்eddar essenாரிBooksorphினைாக நி Valentğl です சத remembrance சதனாரி illness creation season and theminth asanaee so julit over sample you look is is thertoo pure for ваши workHu Door பிபோர் ஆ காபி தரலனா நீங்க ட்ரிங்க் பாருக்கு போறீங்க நீங்க போக கூடாது பாருங்க ம் யாரு கண்டா எந்த புத்தில எந்த பாம்பு இருக்குன்னு நீ சொல்றத பார்த்தா ஜெனல் ஜெனல் காலம் காத்தாலே அந்த கடைக்கு நான் போயிட்டு இருக்கேன்னு சொல்றியா உமே நானே எது நான் சாராய கடைக்கு போறதா அங்க வெயிட்டர் வாங்கு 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 பிரக உட்கார்ந்து அங்க குட் மார்னிங் உள்ள வரலாம் அவன் உள்ள வந்து தேலியா அப்புறம் என்ன பண்ணலாமா வந்து உட்கார ம் எப்படி சௌரியா வந்த விஷயம் நான் ஒரு வைத்தியர் நீங்க ஒரு ஆதிரிய எஸ் நான் இந்த கிராமத்துல ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணுங்க மாதிரி எஸ் ஆமா ஒன்னு ஒன்ட கண்ணு ஒன்னு மாலை கண்ணு நீங்க இல்ல கண்ணா நீங்க மேல போங்க எங்க போறீங்க மேல உட்காருங்க விஷயத்துல மேல போங்கன்னு

மாமா அவரே போறேங்கிறார் ஆத்துக்கு ஆத்துக்கு அவருக்கு எடுக்கிறாங்க